SRS ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி 50 சென்ட்டுங்க. 50 சென்ட்டு தோப்புங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா 2 நாள் கூட்டு தண்ணியாக வந்துடுதுங்க. 50 சென்ட்டு பார்த்தீங்கன்னா ரோட்டிலேருந்து ஒரு 50 அடி, 50 60 அடி உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. நல்லா நல்லா ஈல்டில் இருக்குது பாருங்கள். சூப்பர் காப்பு, அருமையான காப்பில் இருக்குதுங்க. இவங்க வந்து ஃபைனலாக 35 லட்ச ரூபா கேட்குறாங்கங்க. 50 சென்ட்டு சேர்த்தி 50 சென்ட் தோப்புங்க. ஃபைனலாக 35 லட்ச ரூபா கேட்குறாங்க. நீங்கள் நேராக உட்காந்து பேசி பண்ணிக்கலாமுங்க. ஃபைனல் ரேட்டு 35 ரூபா, 35 லட்ச ரூபா கொடுக்க சொல்கிறாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பூமி எங்கே இருக்குதுன்னா வலசுப்பாளையம் அப்படிங்கிற ஊரில் இருக்குதுங்க. நீங்கள் வந்து கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து வடக்கு வளையம் வழியாக வரலாமுங்க. இல்லைன்னா குதிரைப்பண்ணை வழியாக வந்து வரலாமுங்க. எப்படி வேணாலும் வரலாமுங்க. 2 ரோடு இருக்குதுங்க. இது வந்து தோப்பு அருமையாக இருக்குதுங்க. இதில் எந்த ஒரு குறை நிறையிலும் சொல்ல முடியாதுங்க. நல்லா தெளிவாக நல்லா காப்பில் இருக்குதுங்க. 50 சென்ட் சேர்த்தி 35 லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. விருப்பம் இருக்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி நிறைய வச்சுருக்கிறவங்க. வேறு வீடு ஏதாவது தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். 2 நாள் தண்ணி இருக்குதுங்க. நல்லா இருக்கும். மரம் அருமையாக இருக்குதுங்க. இன்னும் வயசெல்லாம் சின்ன வயசுங்க மரத்துக்கு. கான்டாக்ட் பண்ணுங்கள்.
15 வருஷம் மரம்.
மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா 15 வயசுங்க.
மாப்பிள்ள வாருங்க, அந்த 50 சென்ட்டுக்குள்ளே மாப்பிள்ள நின்றுட்டுருக்கிறேன்.
நன்றி.
ஆ, பாட்டுருக்குறேன் பாட்டு.